அழிஞ்சு வரப்ப அவர் தான் தோனியில வந்து சப்த ரிஷிகளையும் சப்த ரிஷிகளையும் தோனியில கூட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறம் மனு மூலமாக மறுபடியும் நம்முடைய மனித வர்க்கம் உருவாக்கப்படுகிறது. அதுக்கு நன்றி கடனாக தான் முத்தரையர் மன்னர் வந்து காவிரியுடைய இரண்டு பக்கத்தையும் வந்து பிடாரி கோயில் கட்டினாங்க. பிடாரி கோயில்னா சப்த கன்னியர் இருப்பாங்க. இந்த சப்த கன்னியில வந்து பிரதான வந்து சாமுண்டி சில இடங்கள் இருக்கும், சில இடங்கள்ல வராகி இருக்கும். வராகி ஏன் கும்புறோம்னு கேட்டா, வராகிங்கிறது ஒரு முக்கண்ணி. சிவன் படைக்கிறாரு, ஹரி ஆதார சக்தியா இருக்காரு, சக்தி சக்தி பராசக்திக்கு அவங்க படத்தளபதியா இருக்காங்க. அதனால இவங்க பேரு முக்கணி. வராகியை பிடிச்சாலே சிவன் ஹரி சக்தி மூணு பேரையும் நம்ம பிடிச்சிக்கலாம். சோ பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் வராகி வணங்கி தான் கொண்டு போனார். அதனுடைய அடிப்படையாக தான் தஞ்சை பெரிய கோயில்ல இன்னைக்கு வராகி தான் முதல் மணி. அங்க பெரிய பெரிய ஆதி வராகி ஸ்தலம் அங்க இருக்குது. அந்த ஆதி வராகி ஸ்தலத்துக்கு முந்தைய ஸ்தலம் தான் இது. இப்ப சென்ற பௌர்ணமிக்கு என்னைக்கு வந்து மூணு வருஷமா தொடர்ந்து நாங்க வந்து கோயில் கட்ட உத்தரவு கேட்ட கொடுக்கல. போன பௌர்ணமிக்கு வந்தப்ப உத்தரவு கொடுத்துருச்சு. அதாவது எப்படி உத்தரவுனா, எல்லா சமுதாய மக்களையும் ஒன்றிணைச்சு இங்க உட்கார வச்சு பேசி அந்த கோயிலை கட்டுங்க. இந்த கோயிலை கட்டாம மட்டும்தான் தமிழகத்தில் விடிவுகாலம் பிறக்கும்.
எல்லா சமுதாய மக்களும் எல்லா ஜாதி மக்களும்.
ஜாதி மக்கள் எல்லாருமே இங்க பக்கத்துல வந்து எல்லாரும் உணர்வு இருக்காங்க. மன்னர் எங்களா இருந்தாலும் அவர் வந்து எல்லாத்தையும் சமமா தான் நடத்தினாரு. அவர் வந்து என்ன புரட்சி செஞ்சான்னு கேட்டீங்கன்னா, தந்தை பெரியாருக்கு முன்னாடி புரட்சி செய்தவர். இது பக்கத்துல கச்சமங்கலம் கிராமம் இருக்கு. அங்க வந்து பிராமணர் மட்டும்தான் இருந்தாங்க. அந்த அவங்க பிராமணர் வந்து எல்லா ஊரும் அவங்களும் சொந்தமா இருந்துச்சு. இவர் அரசனானதுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட இருந்த நிலத்தெல்லாம் பிடுங்கி ஏழைகளுக்கு கொடுத்தார். அதனால வந்து பிராமணர் வரலாறு எழுதும்போது அவரை உடைச்சிட்டாங்க. அதனாலே அவர் வந்து அழிச்சாங்க. பிராமணருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காகவே. அதனால முதல்ல முதல்ல மக்களுக்காக புரட்சி செய்தவர் பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர். அதனால வரலாற்று ஆசிரியர் களப்பிரர்கள் ஆட்சி சொல்லுவாங்க. களப்பிரர்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏர் கலப்பையை கொண்டு விவசாயத்தை முதல் முதல் சொன்னவர்கள். மக்கள் வந்து மலையில தான் இருந்தாங்க, வேட்டுவக்குல மக்களா இருந்தாங்க. வேடர்களா இருந்து சமவெளியில வந்து விவசாயம் பண்றப்ப ஏர் கலப்பை வச்சு விவசாய முறையை புகுத்திய காரணத்தினால் அந்த கலப்பை அடிப்படையாக வந்து விவசாயம் தான் அவர் பேர் களப்பிரர்னு பேர். களப்பிரர் ஆட்சிகள் தான் பதினைந்து நூல்கள், சிலப்பதிகாரம் எல்லாமே அவருடைய ஆட்சி காலம் தான் இருந்துச்சு. வரலாற்று ஆசிரியர்கள் பிராமணருக்கு ஒத்து வராதனால இரண்டு காலம்னு சொல்லிட்டாங்க. அது இரண்டு காலமே கிடையாது. அதுதான் வந்து பொற்காலம் களப்பிரர் ஆட்சிகள். அந்த களப்பிரர் ஆட்சிகளுக்கு முன்னாடியாக இருந்தவர் தான் பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர். இவருக்கு முன்னாடி யாருன்னு கேட்டீங்கன்னா, உறையூர் தலைநகராக இருந்த கோப்பெருஞ்சோழன். கோப்பு எற்ற கோப்பு இல்லையா, அந்த கோப்பை பூர்வமாக கொண்ட கோப்பெருஞ்சோழன். நலங்கிள்ளி நிலங்கிள்ளி அதுல கிள்ள கிள்ளி வளவன் தான் ஸ்ரீரங்க பெருமாள் கோயில் எடுத்து முதல் முதல்ல கட்டினது. அவ கட்டின மண்டபம் பேர் கிள்ளி வளவன் மண்டபம். இன்னைக்கு பா பேர் சொல்லும்போது கிளி மண்டபம்னு சொல்லுவாங்க. கிள்ளி வளவன் தான் மண்ணில இருந்து சாமி பெருமாள் மேல எடுத்து கோயிலை கட்டினது. அது மாதிரி இவர் பல கோயில் கட்டினாரு. கோச்செங்கன் சோழன் வந்து முத முதல்ல தமிழகத்துல கற்றளி கோயில் எழுபது கோயில் கட்டினார். கற்றளி கோயில் அவர் தான் வந்து கோயில் கட்டுவதற்கு முன்னாடியே கோச்செங்கன் சோழன். அது வந்து திருமங்கை ஆழ்வார் வந்து பாராட்டியிருக்காரு. ரொம்ப சிவனுக்கும் திருமாலுக்கும் ரெண்டு பேருக்கும் இணைந்து கோயில் கட்டின ஒரே தலைவன் வந்து கோச்செங்கன் சோழன் தான். அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், திருமங்கை ஆழ்வார் எல்லாருமே பாடப்பட்டிருக்காங்க. தஞ்சை பெரிய கோயிலுக்கான ப்ளூ பிரிண்ட் முன்னாடி கொடுத்தது கோச்செங்கன் சோழன் தான். அந்த கற்றளி கோயில் அடிப்படையாக தான் அந்த கோயில் பின்னாடி கட்டப்பட்டது.